இப்போ புத்தகம் படித்தால் புடி புத்தகம் படித்தாக்கா மனுஷங்க மேலே வெறுப்பு தான் வரும். இப்போ வந்து ஒருத்தர் புத்தகம் படிச்சிட்ருக்காரு. புத்தகம் படிச்சுட்டு இருக்கும்போது யாராவது வந்தாங்கன்னா என்ன நினைப்பார்? ஐயோ, நம்ம இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு புத்தகம் படிச்சுட்ருக்கோம், இவர் வந்து தொல்லை பண்ணுறாரே அப்படின்னு நினைப்பார். ஆனால் அதுவே புத்தகங்கள் இல்லாத காலத்தில் யாராவது மனுஷங்க கிடைக்க மாட்டாங்களா, பொழுது போக மாட்டேங்குது அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. மனுஷங்களை எதிர்பார்ப்பாங்க. யாராவது வந்தால் ஐயோ தனியாக இருந்தப்பா, நல்ல வேளை நீ வந்த, பேச்சு துணைக்கு நீ கிடச்ச அப்படின்னு சொல்லி புத்தகங்கள் இல்லாத காலத்தில் மனிதர்கள் மனிதர்களை எதிர்பார்த்தாங்க, நேசித்தாங்க. அப்புறம் நல்ல பொழுது போச்சுது, நல்ல வேளை நான் தனியாக இருந்தேன், நீ வந்த வந்ததுனால ஒரு அரை மணி நேரம் நல்லா பேசி சிரித்து சந்தோஷமாக இருக்குது. அப்போ மனிதர்கள் மீது மனிதர்களுக்கு பாசம் வந்துச்சு. ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், நல்லா சிரித்தோம், பேசினோம், அதுக்கு மனிதர்கள் மனிதர்கள் உதவியாக இருந்தாங்க. எப்போ புத்தகங்கள் வந்ததோ, புத்தகங்கள் வந்த பிறகு என்னாச்சு, புத்தகத்தில் இவர் தனியாக இருக்கிறாரா, மனிதர்கள் எதிர்பார்க்கல. ஏன்னா புத்தகம் இருக்குதுல்ல, நான் புத்தகத்தை படிச்சுக்கிறேன். அதனால் யாராவது மனுஷங்க வந்தாங்கனாக்கா ஐயோ இப்போ நான் இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு புத்தகம் படிச்சுட்ருக்கேன், தனியாக இருக்க விட மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவர் வேறு இப்போ வந்து தொல்லை பண்ணுறாரு. உடனே வீட்டில் உள்ள பசங்கள்கிட்ட நான் இல்லைன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிடுறாரு. அல்லது அவர் வந்தோடனே வந்து என்ன எப்படி இருக்குது, இல்லை நான் அப்புறமா பேசினேன், ஒரு முக்கியமான ஒரு புக்கை படிச்சுட்ருக்கேன், தயவுசெய்து நீ அப்புறமா வரியா, அதில் எனக்கு உடம்பு சரியில்லை, நான் அப்புறமா உடம்பு சரியில்லைன்னு சொல்லிடுவேன், எனக்கு உடம்பு சரியில்லை அப்புறமா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மனிதர்கள் மீது வெறுப்பு ஏற்படுவதற்கு இந்த புத்தகங்கள் காரணமாக இருக்குது. புத்தகங்களே இந்த உலகத்தில் இல்லைன்னா வேறு வழி இல்லை. நீங்கள் மனிதர்களை மனிதர்களை நேசித்து தான் ஆகணும். உங்களுக்கு பொழுது போகிறதுக்கு மனிதர்கள் தான் உங்களுக்கு உதவி செய்வாங்க. இப்போ வந்து ஒரு புத்தகத்தை படிக்கிறீங்க, ஒரு புத்தகத்தை படிச்சுட்ருக்கீங்க, இன்ட்ரெஸ்டிங்காக படிச்சுட்ருக்கீங்க. ஒருத்தர் வராரு, அவர் வேறு யாரும் இல்லை, இந்த புத்தகத்தை எழுதினவர் தான். ஆனால் இவருக்கு தெரியாது இந்த புத்தகத்தை எழுதினவர் அவர் தான், அவருடைய முகம் தெரியாது, அவர் யாருன்னு. அவர் வராருன்னு வச்சுக்கோங்க, இந்த புத்தகத்தை எழுதினவரே வராரு, இவர் புத்தகத்தை படிக்கிறார். புத்தகத்தை படிச்சுட்டு இருக்கும்போது அந்த புத்தகத்தை எழுதினவரே வந்து வரும்போது கூட தயவுசெய்து அப்புறமா வரீங்களா, நான் ஒரு நான் அப்புறமா பேசுகிறேன் உங்ககிட்ட. இவர் படிச்சுட்டு இருப்பாரா, படிச்சுட்டு இருக்கும்போது என்னடா இவர் ஒருத்தர் தொல்லை பண்ணுறாரு, யார் இவர், நம்மளை தேடி வராரு, நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு புத்தகம் படிச்சுட்டு இருக்கோம், இப்போ வந்து நம்மளை வந்து தொல்லை பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அப்புறமா வாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த புத்தகத்தை எழுதினவரே இவர் தான், இவர் இந்த புத்தகத்தை சுவாரஸ்யமாக படிச்சுட்டு இருக்கார். அந்த மாதிரி நிலைமை தான் இன்றைக்கி ஒரு புத்தகம் என்பது நமக்கு ஏற்படுத்துகிறது. மனிதர்களை வெறுக்கின்ற ஒரு மனப்பான்மை, தனிமையை விரும்புகிற ஒரு மனப்பான்மை, தனிமையில் இன்பம் காணுகிற ஒரு மனப்பான்மை. தனிமையில் இன்பம் காண முடியாது, ஆனால் எப்போ இன்பம் காண காண முடியும்னு சொல்கிறாங்க. முடியாத ஒரு விஷயத்த முடியும்னு சொல்கிறது தான் இந்த புத்தகம். இப்போ தனிமையில் இன்பம் காண முடியாதுன்னு சொன்னல, பாரு புத்தகத்தை கண்டுபிடிச்சாச்சு, தனிமையில் நாங்கள் இன்பம் காண்றோம். அந்த தனிமையில் நாங்கள் அந்த புத்தகத்தை படித்து அதில் உள்ள விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு சந்தோஷமாக இருக்கோம். அப்போ இனிமேல் மனிதர்கள் முன்னாடி தனிமையில் இன்பம் காண முடியாது, தனிமைனாலே கொடுமையானது, அப்போ மனிதர்கள் யாராவது தேவை, பேச்சு துணைக்கு யாராவது கிடைக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி மனிதர்களோட இருக்கிறதே விரும்புவாங்க. மனிதர்களை விரும்புவாங்க, மனிதர்களை எதிர்பார்த்தாங்க. மனிதர்கள் யாராவது பார்க்க மா பேச மாட்டோமா, மனிதர்கள் யாராவது வரமாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. புத்தகம் வந்ததுக்கப்புறம் அந்த எதிர்பார்ப்புலாம் இல்லாமல் போச்சு. புத்தகமே போதும் எனக்கு, நாள் முழுக்க நான் புத்தகத்தையே படிச்சுட்டு இருப்பேன், அந்த மாதிரியெல்லாம் இருக்காங்க இன்றைக்கி.
நான் எப்போ பார்த்தாலும் புத்தகத்தையே படிச்சுட்டு இருப்பேன், மனிதர்களே எனக்கு தேவையில்லைங்கிற மாதிரியான ஒரு மனப்பான்மை இந்த புத்தகத்தின் மூலமாக ஏற்பட்டு விடுகிறது. மனிதர்கள் மீது வெறுப்பு வர ஆரம்பிச்சிச்சு. முன்னாடியெல்லாம் மனிதர்கள் மீது புத்தகங்கள் இல்லாத காலத்தில் மனிதர்கள் மீது விருப்பம் ஏற்படும், ஒரு பாசம் ஏற்படும். ஏன்னா வந்து ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு மனிதர்கள் தான் அன்றைக்கி உதவியாக இருந்தாங்க. அவர்கிட்ட போய் பேசினா நிறைய விஷயம் சொல்லுவார். அது மாதிரி நாங்கள் நாங்கள் ரெண்டு பேரும் நட்பு, என்கிட்ட இருக்கிற அவருக்கும் நிறைய விஷயம் தெரியும், எங்க நாங்கள் நிறைய பேர் பகிர்ந்துப்போம், வெளி பேசிக்குவோம், வெளிப்படையாக பேசி மனசு அமைதியாகும். அதனால் பேசுகிற நடைமுறை அந்த காலத்தில் புத்தகங்கள் இல்லாத காலத்தில் ரொம்ப பெரிதாக இருந்தது, ரொம்ப பெரிய விஷயமா இருந்தது, ரொம்ப கொண்டாடப்படுகிற ஒரு நடைமுறையாக இருந்தது. மனிதர்கள் மீது அப்போ அன்பு பாசம்லாம் அதிகமாக இருந்திருக்கும். எப்போ அந்த புத்தகங்கள் வந்ததோ புத்தகத்தின் மீது ம பாசம் அதிகமாகி ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு புத்தகத்தை படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய தெரிஞ்சுக்கணுமா, நிறைய புத்தகங்களை படி. அப்போ படிக்கும்போது தனிமையாக தான் இருந்து படிக்கணும். மனிதர் அப்போ யாருமே இல்லாத இல்லாமல் எல்லாருமே புத்தகத்தை படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே தனித்தனியாக உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. பேசாமல் பேசுவதற்கு வழி இல்லாமல் போச்சு. அப்போது இவங்களுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி மனிதர் புத்தகங்கள் இல்லாத காலத்தில் மனிதர்கள் மீது பாசம் வந்துச்சு. ஏன்னா சந்தோஷமாக ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கிறதுக்கும் மனிதர்கள் தான் தேவையாக இருந்தாங்க. புத்தகம் வந்த பிறகு எல்லோரும் இனிமே மனிதர்களே தேவையில்லை, புத்தகம் போதும் அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் சிரிப்பதற்கும் நான் அழுவதற்கும் புத்தகத்தை படித்து அழுகுறாங்க. அதில் ஒரு சுவாரஸ்யமான கதை, சோகமான காட்சி, அதை பார்த்து அழுகுறாங்க, அதை பார்த்து சிரிக்கிறாங்க, அதில் பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. ஆனால் மனுஷங்களை கண்டால் வெறுக்கிறாங்க. நான் இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு புத்தகம் படிச்சுட்டு இருக்கேன், இவர் வேறு அப்படின்றார். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம இன்றைக்கி புத்தகம் என்பது அந்த மாதிரி மனிதர்கள் மீது வெறுப்பை தான் ஏற்படுத்து ஏற்படுத்துவதாக இருக்கிறது. இப்போ எப்படி மொபைல் ஃபோன் வந்த பிறகு என்னாச்சு, புத்தகத்தோட அடுத்த அடுத்த கட்ட ஒரு இதுதான், ஒரு புத்தகத்தின் இன்னொரு பரிமாணம் தான் இந்த மொபைல் ஃபோன். மனிதர்கள் எனக்கு தேவையில்லை, நான் ஒரு விஷயம் இந்த உலகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா எனக்கு மனிதர்கள் தேவையில்லை, இந்த மொபைல் ஃபோன் போதும், டிவி போதும், அதுலேருந்து நான் தெரிஞ்சுக்குவேன் அப்படிங்கும்போது மனிதர்கள் மீது வெறுப்பு வரும். கண்டிப்பாக மொபைல் ஃபோன் இருந்தாலே மனிதர்கள் மீது உங்களுக்கு வெறுப்பு வரும். மொபைல் ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது மனிதர்களே நமக்கு விரும்ப மாட்டோம். அந்த மாதிரியான ஒரு மனப்பான்மை இது. எந்த அளவுக்கு நம்ம இந்த புத்தகங்கள், மொபைல் ஃபோன் இது வர வர நமக்கு மனிதர்கள் மீது வெறுப்பு அதிகமாகிட்டே தான் போகும். ம மனிதர்கள் மீது வெறுப்பு வரும். அப்புறம் இந்த புத்தகத்தின் மீதும் மொபைல் ஃபோன் மீது தான் நமக்கு பாசம் வரும். மனிதர்கள் மீது இருக்க வேண்டிய பாசம் தான் அது. நீங்கள் மொபைல் ஃபோனை ஆர்வமாக பார்க்குறீங்கள, ஒரு பாசமாக பார்க்குறீங்க, ஏன் மொபைல் ஃபோன் எங்கே பதறி துடிக்கிறீங்க, எங்கே வச்சோன்னு தெரியலையே, எந்த அளவுக்கு பாசம் பாருங்கள் உங்களுக்கு அது மேலே இருக்கிற பாசம் தான் அது காரணம். அந்த பாசம் அத்தனைக்கும் சொந்தக்காரர்கள் மனிதர்கள் தான். அந்த பாசத்தை தான் ஒரு புத்தகத்தை எங்கே வச்சேன்னு தெரியலையே, ஒரு மொபைல் ஃபோனை எங்கே வச்சேன்னு தெரியலையே அப்படின்னு தேடுறீங்க. இந்த மொபைல் ஃபோன் என்னுடைய மொபைல் ஃபோன் நல்லா பழுது ஏதாவது ரிப்பேர் ஆனால் உடனே ப சரி பண்ணிடுறீங்க, அழகான கவர் வாங்கி போடுறீங்க. இந்த பாசம் அத்தனைக்கும் சொந்தக்காரர்கள் மனிதர்கள் தான். இதெல்லாம் இல்லாதப்போ இந்த பாசம் எல்லாம் மனிதர்கள் மீது தான் இருந்தது. ஏன்னா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த புத்தகங்களும் இந்த mobile phone, T V, mobile phone, டிவியெல்லாம் வராத காலத்தில் மனிதர்கள் இந்த மாதிரி மனிதர்களை தான் நே நேசிச்சிட்டு இருந்தாங்க. ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்க அவர்கிட்ட போய் பேசினா நல்லா ஜோக் அடிப்பார் அப்படின்னு சொல்லி நீங்கள் அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆசிரியர்கள் அவங்க பேசுகிறத கேட்டாலே அவ்வளோ ஆச்சரியமாக பார்ப்பாங்க. நல்லா பார்த்தீங்களா நீங்கள் வந்து உண்மை எனக்கு பார்த்தீங்கன்னா எங்களுடைய அறிவியல் ஆசிரியர் அவ்வளோ கதை சொல்லுவார்.
நிறைய கதைகள்லாம் சொல்லுவார். அவர் பாடம் நடத்தினாலே அவ்வளோ சுவாரஸ்யமாக அவ்வளோ அமைதியாக கேட்போம். அவர் மேலே இப்போ நினச்சாலும் அவ்வளோ பாசம் வருது, அவ்வளோ ஆசை வருது. அவ்வளோ அழகாக உலக கதைகளெல்லாம் சொல்லுவார். கேட்கும்போது அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்கும். அவர் பாடத்தில், அறிவியல் பாடத்தில் யாருமே வந்து நல்ல மார்க் எடுப்பாங்க. இன்றைக்கே வந்து ஆசிரியர்களை பார்த்தா மாணவர்களுக்கு பிடிக்கலன்னா, ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணுன்னா இவர் தேவையில்லை, இவ மனிதர்கள் தேவையில்லை, இன்றைக்கி ஆசிரியர்கள் தேவையில்லை, நான் டிவியை பார்த்தே தெரிஞ்சுக்கிறேன், மொபைல் ஃபோனை பார்த்தே தெரிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வெறுப்பு வந்துருச்சு. இந்த மொபைல் ஃபோ அன்றைக்காவது புத்தகத்தில் அவரும் அன்றைக்கும் புத்தகம் இருந்தது, இருந்தாலும் அவர் சொ ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது அவர் மூலமாக தெரிஞ்சுக்கிறது ஒரு ஆர்வம். இன்றைக்கி ஆசிரியர் மீது மனிதர் மாணவர்களுக்கு வெறுப்பு வர காரணம் இந்த டிவி மதிப்பெல்லாம் போச்சு. ஆசிரியர் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஆசிரியர்கள் தேவையில்லை, இவரோட மேலான விஷயத்த நம்ம வந்து புத்தகம் இது டிவி மூலமாகவோ மொ தொலை தொலைபேசி மொபைல் மொபைல் ஃபோன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இயந்திர அறிவியல் தொழில்நுட்பம் இருக்குல்ல, இந்த மொபைல் ஃபோன், டிவி, இது எல்லாமே வந்து ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு மனிதர்கள் மனிதர்கள் தேவையில்லை அப்படிங்கிற எண்ணத்தை தான் ம மனிதர்களுக்கு உணர்த்துது. அதனால் மனித மனிதர்கள் மீது வெறுப்பு வருது, இது மேலே பாசம் வருது. ஏன்னா இன்னொன்று, நீங்கள் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணுமா, எப்போ வேணாலும் மொபைல் ஃபோனை பார்த்து தெரிஞ்சுக்கலாம், எப்போ வேணாலும் ஆன் பண்ணி தெரிஞ்சுக்கலாம், நடுராத்திரியில் கூட. ஆனால் மனிதர்கள்னால் உங்களுக்கு எப்பவும் தயாராக இருக்க மாட்டாங்க. மனிதர்களிடமிருந்து தான் ஒன்றை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கும்போது அவர்கள் அவங்க வர்ற வரைக்கும் காத்திருக்கணும், இல்லை அவங்கள போய் நீங்கள் தேடி போய் பார்க்கணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோனாக இந்த உலகத்தை தெரிஞ்சுக்கணுமா, எப்போ வேணாலும் தெரிஞ்சுக்கலாம், நடுராத்திரியில் கூட தெரிஞ்சுக்கலாம். மொபைல் ஃபோன் உங்கள் கையில் இருக்குது, ஆன் பண்ணி அமெரிக்கா பற்றி தெரிஞ்சுக்கலாம், அண்டார்டிகா பற்றி தெரிஞ்சுக்கலாம், விண்வெளியை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த மொபைல் ஃபோனே இல்லாத காலத்தில், புத்தகங்களே இல்லாத காலத்தில், அது மாதிரி புத்தகத்தையும் நீங்கள் எப்போ வேணாலும் படித்து தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் இல்லாத காலத்தில் மனிதர்களை தான் தேடி போகணும். விடியட்டும், இப்போ நைட்டு நம்ம தூங்குவோம், ஒரு சந்தேகம் அவர்கிட்ட போய் கேட்கணும். சரி இப்போ தூங்கிட்டு இருப்பார், நம்மளும் தூங்கிட்டு இருப்போம், எல்லோரும் தூங்கிட்டு இருப்பாங்க, ஒரே வெளியில் ஒரே இருட்டாக இருக்கட்டும், இருட்டாக இருக்குது, விடியட்டும். விடிய விடிஞ்ச பிறகு சரி விடிஞ்ச உடனே உடனேயும் போக முடியாது, அவர் இப்போ தான் எழுந்திரிச்சிருப்பார், குளிச்சுட்டு இருப்பார், அல்லது எங்கேயாவது கொல்லைக்கு போயிருப்பார். சரி இப்போ ஏதாவது ப சரி கொஞ்சம் பத்து மணிக்கு போவோம் அப்படின்னு காற்று கிடக்கணும். காற்று கிடந்தாங்க. ஒரு காற்று கடந்து ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்கல்ல. அப்போது காற்று கடந்து ஒரு விஷயத்தை மனிதர்களுக்காக காற்று கிடந்தாங்க அந்த காலத்தில். இந்த புத்தகங்கள்லாம் இல்லாத காலத்தில், மொபைல் ஃபோன் இதெல்லாம் இல்லாத காலத்தில் ஒன்றை தெரிந்து கொள்வதற்காக மனிதர்களுக்காக காற்று கிடந்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு இப்போ வந்து ஏழு வெள்ளிக்கிழமை ஏழு மணிக்கு ஒலி ஒலியும் போடுவாங்கன்னா அதுக்காக காற்று கிடந்தாங்க பாருங்க, எவ்வளோ ஆசையாக. அது எல்லாமே அந்த காலத்தில் மனிதர்களுக்காக காற்று கிடந்தாங்க. மனிதர்கள் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் மிகுந்தவர்களாக இருந்தாங்க. காற்று கிடந்துட்டு இவ்வளோ நேரம் காற்று கிடக்கிற வச்சுட்டாரே அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட வெறுப்பாகவும் போய் பேச முடியாது.
அந்த காலத்தில் வந்து ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறக்காக மனிதர்களுக்காக காத்து கிடந்தாங்கல்ல. அவர் வேறு யாரும் இல்லை, அவருடைய சித்தப்பாவாக இருக்கலாம், மாமாவாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம். ஆனால் அவங்க நைட்டு தூங்கிட்டு இருப்பாங்க. சரி, இப்போ முழிச்சு முழிக்கிற வரைக்கும் நம்ம காற்று கிடக்கணும். இப்போ ஒரு பத்து மணிக்கு இப்போ சாப்பிட்ருப்பார், ஃப்ரீயாக தான் இருப்பார், போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு காற்று கிடந்தாங்க. காற்று கிடந்தால் கோபத்தோடு போக முடியுமா? உனக்காக நான் இவ்வளோ நாளுக்கு இவ்வளோ நேரம் காற்று கிடக்கமான்னு கோவப்பட முடியுமா? அந்த நேரத்தில் ஒரு பணிவு, ஒரு கீழ்ப்படிதல். அப்போ தான் அவர் பேசுவார். ஆ சொல்லு, என்ன விஷயம், என்ன விஷயம்பா அப்படின்னு. இல்லைண்ணே, இந்த எனக்கு இந்த மாதிரி ஒரு சந்தேகம் வருது அப்படின்னு நீங்கள் உங்கள் சந்தேகத்தை, ஓ இதுவா, இது வந்து என்னென்னா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவார். ஓகேவா, இப்போ கிளியர் ஆயிடுச்சா? கிளியர் ஆயிடுச்சு. இப்போ அதான் நேற்று நேற்று நைட்லேருந்து எனக்கு ஒரே சந்தேகம், எனக்கு எப்படியாவது உங்கள்கிட்ட கேட்கணும். சரி, நீங்கள் காலைல தூங்கிட்டு இருப்பீங்க, எந்திரிச்சிலாம் உடம்பு போயிட்டு வந்திருப்பீங்க, சரி பத்து மணிக்கு இப்போ தான் ஃப்ரீயாக இருப்பீங்க, அதனால தான் இப்போ உங்கள்கிட்ட வந்து பேசினேன் அப்படின்னு சொல்லி புத்தகங்கள் இல்லாத காலத்தில் இந்த மாதிரி மனிதர்களுக்காக காத்து கிடந்தாங்க. மனிதர்கள் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் மிகுந்தவர்களாக ஆனார்கள், இருந்தாங்க. புத்தகங்கள் வந்த பிறகு அந்த முக்கியத்துவம் அத்தனையும் புத்தகத்துக்கு புத்தகம் எடுத்துக்கொண்டது, மொபைல் ஃபோன் எடுத்துக்கொண்டது. இன்றைக்கி மொபைல் ஃபோன் வந்து எப்போவும் நமக்கு தயாராக இருக்குது. இந்த மனிதர்களுக்காக நம்ம எந்த த மனிதர்களுக்காக நாம தான் வெயிட் பண்ணணும். ஆனால் புத்தகம் நம்ம தலைமாட்டில் இருக்குது, எடுத்து படிச்சுக்கலாம். மொபைல் ஃபோன் நம்ம கையிலே இருக்குது, எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். அப்போ மனிதர்கள் முக்கியத்துவம் இழந்து போனார்கள். மனிதர்கள் மீது பாசம் இல்லை. இன்றைக்கி இந்த பாசமெல்லாம் அந்த புத்தகங்கள் போயிடுச்சு, புத்தகங்களுக்கு போயிடுச்சு, புத்தகங்கள் மீது திரும்பி விட்டது, மொபைல் ஃபோன் மீது திரும்பி விட்டது. மனிதர்கள் மீது இப்போ பாசம் இல்லை. வேறு என்ன இருக்குது? இப்போ மனிதர்களை விரும்ப மாட்டேங்கிறாங்க, வெறுக்கிறாங்க. ப்ளீஸ் தயவுசெய்து நான் மொபைல் ஃபோன் பார்த்துட்ருக்கேன், நான் என்ன கொஞ்சம் தனியாக விடுங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதான் பிஸியாக மொபைல் ஃபோன் பார்த்துட்ருக்கேன், கம்ப்யூட்டரை பார்த்து ஒரு புக்கு படிச்சுக்கிட்டு இருக்கேன், நீங்கள் என்ன இப்போ வந்து தொல்லை பண்ணுறீங்க, தயவுசெய்து போகிறீங்களா அப்படின்னு வெளிப்படையாக சொல்லணுன்னா கூட மனசுக்குள்ளே சொல்லிக்கிறாங்க. அவர் வந்து இல்லை நான் உங்ககிட்ட பேசணுன்னா அது அப்புறமா பேசலாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் மனிதர்கள் தயாராகிட்டாங்க. மனிதர்களுக்காக காத்து கிடந்த மனிதர்கள் இன்றைக்கி மனிதர்களை துரத்துறாங்க, தனிமையை விரும்புகிறாங்க, மனிதர்களே இல்லாத ஒரு வா இல்லாத ஒரு சூழலை விரும்புகிறார்கள். ஏன்னா இவங்களுக்கு மொபைல் ஃபோன் பார்க்கணும், டிவி பார்க்கணும். ஞாயிற்றுக்கிழமைனா யாரும் வீடு பக்கம் வந்துடாதீங்க, நான் படம் பார்க்க வேண்டியிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. நான் நல்லா உட்காந்து தனியாக உட்காந்து படம் பார்க்கணும், யாரும் வந்துடாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. மனிதர்களே யாரும் கிட்ட வந்துடாதீங்க, நான் ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி ஃப்ரீயாக உட்காந்து இன்றைக்கி நாள் முழுதும் உட்காந்து நான் படம் பார்க்க போகிறேன். அதுவே இந்த புத்தகங்கள்லாம் இல்லாத காலத்தில், இந்த மொபைல் ஃபோன் டிவியெல்லாம் இல்லாத காலத்தில் எங்கடா மனிதர்கள் இருப்பாங்க, தேடி போனாங்க. அப்போ தான் சந்தோஷமாக இருக்க முடியும். ஏதாவது கதை பேசலாம், அவர் கதையை சொல்லுவார், நம்ம ஒரு கதை சோ சிரித்து பேசி சந்தோஷமாக இருக்கிறதுக்கு மனிதர்கள் தேவைப்பட்டாங்க. மனிதர்கள் முக்கியத்துவம் மிகுந்தவர்களாக இருந்தார்கள். அப்போ இந்த இயந்திர அறிவியல் தொழில்நுட்பம் இருக்கிற வரைக்கும் மனிதர்களுக்கு முக்கியத்துவம் குறைஞ்சிக்கிட்டே போகும். ம இப்போ உதவி கூட பார்த்திங்கன்னா இப்போ எல்லாம் ரோபோட்டுகளை உருவாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு ஏதாவது உதவி தேவையா? இப்போ ஒரு அம்மா வந்து கடைக்கு போகணுமா, பசங்க பையன்கிட்ட போகிறான், டேய் கடையில் போய் இதை வாங்கிட்டு வாடா அப்படின்ட்டு. இப்போ எதிர்காலத்தில் இப்போ அந்த வகையிலையாவது அம்மாவுக்கு பிள்ளை தேவைப்படுகிறார்கள். எதிர்காலத்தில் என்ன ஆகும், வீட்டுக்கு வீடு ஒரு ரோபோட்டு, ரோபோட்டை போய் அது போய் கடையில் போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடும். வீட்டு வேலைகளை செய்யணுமா, எல்லாமே மனிதர்களுக்கு மனிதர்களுக்கும் மனிதர்களுக்கும் தொடர்பே இல்லாத ஒரு சூ ஒரு நிலைமை. மனிதர்கள் எல்லாம் தனிமைப்பட்டு போய் தனிமைப்பட்டுருவாங்க. மனிதர்களிடமிருந்து மனிதர்கள் விலகி விடுவார்கள். எந்த காரணத்துக்காக நம்ம மனிதர்களை போய் சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற நிலைமை வந்துடும்.
அந்த மாதிரி அப்படி ஒரு சூழல் வந்துடும். அந்த மாதிரியான உலகத்தை நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்கோம். அதனால் இந்த இயந்திர அறிவியல் தொழில்நுட்பம் என்பது மனிதர்கள் மீது வெறுப்பை தான் அதிக அதிகப்படுத்தி கொண்டே போகும். இந்த இயந்திரங்கள் மீது நமக்கு ஆ ஆசைகளை அதிகப்படுத்தி கொண்டே போகும். அதனால் இது வந்து மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு உதவாது.